அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் அவர் வயின் விதும்பல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு. வினை கலந்து வென்று ஈக வேந்தன், மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து. சென்ற வேலையில் இரண்டர கலந்து வெற்றி பெறட்டு அதை எனக்கு அளிக்கட்டும் தலைவன். பின்னர் வீட்டுக்குச் சென்று மாலையில் விருந்து செய்வோம். Let the leader wins his battle with full involvement and give that victory to me. Let me make feast in the evening at home. என் துழிப்பா, வேலையில் முழு மனமே, வெல்க மன்னனே, மாலை இல்லம் காண்பேனே, மகிழ்ச்சி விருந்து சமைப்பேனே. வேலையில் முழு மனமே வெல்க மன்னனே, மாலை இல்லம் காண்பேனே, மகிழ்ச்சி விருந்து சமைப்பேனே. இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் கூறியுள்ள உரை: மன்னா, நீ வினை முடிக்க வேண்டும், வெற்றி பெற்று எமக்கு விடை தர வேண்டும், மாலைக்குள் சென்று மனையாளை காண வேண்டும், காமக்கலவி இன்பத்தை ஆசை தீர துய்த்து அயர வேண்டும். அதாவது இந்த குறளை தலைவன் சொல்ற மாதிரியும் எடுத்துக்கலாம், தலைவி சொல்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். தலைவன் சொல்ற மாதிரி அப்படின்னா தலைவன் வந்து தன்னுடைய தலைவனுக்கு, அதாவது மன்னனுக்கோ அல்லது இந்த காலத்துல வந்து பணியாற்று பணியாற்று பணியாற்றக்கூடிய அந்த மேலதிகாரிகிட்டயோ அல்லது அந்த இயக்குனர்கிட்டயோ தலைவன் சொல்ற மாதிரி, இப்பொழுது இராணுவத்தில் பணியாற்றுறாங்கன்னா அதனுடைய தலைவர்கிட்டயோ சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். தலைவன் என்ன சொல்றான்? மன்னனே, ஐயனே, தலைவனே, இயக்குனரே, அதிகாரியே, நீங்கள் எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறீர்கள், அதை நான் செய்து முடித்து விட்டேன், சிறப்பாக செய்து முடித்து விட்டேன். அந்த வேலையுடன் சேர்த்து உங்களுடைய அந்த முழு வேலையையும், இப்போ ஒரு ப்ராஜெக்ட்னு ஒன்று பண்றாங்க, ஒரு செயல் திட்டம்னு ஒன்று பண்றாங்க, அதுல ஒரு பகுதி வேலையை ஒருத்தர் கொடுத்திருப்பாங்க, ஒரு பொறியாளர் கொடுத்திருப்பாங்க, அந்த அணியினுடைய ஒரு உறுப்பினர் கொடுத்திருப்பாங்க. மற்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சு முடிச்சா தான் அந்த திட்டம், செயல் திட்டம் நிறைவேறும். அப்போ நான் வேலையை முடிச்சுட்டேன், மற்றவங்களும் சேர்ந்து அந்த செயல் திட்டம் சீக்கிரமா முடிச்சு அந்த வேலையை வெற்றிகரமா முடிச்சிங்கன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அந்த வெற்றியை நீங்க எனக்கு வந்து பரிசாக கொடுங்க, நான் மகிழ்ச்சி அடைவேன், நான் வீட்டுக்கு போவேன், வான ஊர்தி ஏறி வீட்டுக்கு போவேன், அல்லது தொடரி ஏறி வீட்டுக்கு போவேன், என்னுடைய மனைவியை காண்பேன், இருவரும் விருந்து சமைத்து மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு இந்த காலத்துல தலைவன் சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த காலத்துல படை வீரன் தன்னுடைய மன்னனை பார்த்து, படை தளபதியை பார்த்து இந்த மாதிரி சொல்றான்: சீக்கிரமாக வெல்லட்டும், வென்று அந்த பரிசை, வெற்றி பரிசை எனக்கும் அளிக்கட்டும், நான் உன் படை வீரன் அல்லவா, எனக்கும் அளிக்கட்டும், அந்த வெற்றி கழிப்புடன் விரைவாக நான் வீட்டுக்கு செல்வேன், என் இல்லாளை காண்பேன், இருவரும் மகிழ்ச்சியில் துய்த்து இன்புற்று விருந்து சமைப்போம், விருந்து உண்போம் அப்படின்னு சொல்றதா எடுத்துக்கலாம். தலைவி சொல்றதா எடுத்துக்கலாம். தலைவி தன்னுடைய தலைவனை பார்த்து, தலைவா, நீ சென்ற வேலையில் இரண்டரை கலந்து வெற்றி பெற்று வா, பின்னர் நீ வீட்டுக்கு வந்த பிறகு மாலையில் இருவரும் மகிழ்வுறுவோம், இன்புறுவோம், விருந்துண்போம் அப்படின்னு சொல்றதாக எடுத்துக்கலாம். எதுவா இருந்தாலும் என்னங்க அந்த குறள் சொல்லக்கூடிய பொருள்? விரைவாக வேலையை முடினா தோர்த்து போற மாதிரி அறகுறை வேலையை முடிக்கிறது இல்லை, வெற்றியுடன் முடி, விரைவாக அந்த வேலையை வெற்றியுடன் முடி. முடித்த பிறகு நீ வீட்டுக்கு செல். வீட்டுக்கு சென்றால் உன்னுடைய மனைவி அங்கே காத்துக் கொண்டிருப்பாள், உன் தலைவி அங்கே இருப்பாள், அவளுடன் சேர்ந்து விருந்து சமைத்து உண்பாயாக அப்படின்னு சொல்றாங்க. இது விருந்து அப்படின்னா பல பொருள்கள் வருது. ஒன்று உணவுக்கு, நாவுக்கு ருசிக்கு உணவாக இருக்க, விருந்தாக இருக்கக்கூடிய உணவுன்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று ஐம்புலன்களுக்கும் உணவாக இருக்கக்கூடிய விருந்துன்னு எடுத்துக்கலாம். இது எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா அது இன்பத்துப்பாலில் அவர் வையின் விரும்பலை பத்தி சொல்றதுனால ஐம்புலன்களுக்கும் விருந்தாகக்கூடிய ஒரு உண விருந்து என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இதற்கு ஒரு பாட்டு. இந்த பாடலை கேட்டாலும் அந்த விருந்துங்கிறதுக்கான பொருள் உங்களுக்கு புரியும். விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை, தூது செல்லடி மெதுவாக, நீ தூது சொல்லடி மெதுவாக, இளம் தோள்களிலே அசைந்தாடட்டுமா, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக, நெஞ்சை கேட்டு சொல்லடி சுவையாக. இதற்கு அடுத்த வரி விருந்து என்றாலும் வரலாம் வரலாம் என்று தொடரும். இந்த பாடலை கண்ணதாசன் வந்து எழுதியிருக்காரு. புதிய பூமிங்கிற படத்துல விஸ்வநாதனுடைய இசையில டி எம் எஸ் பி சுசிலாவும் பாடியிருக்காங்க. இதுல எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையாரும் அவ்வளவு அற்புதமான நடனம் ஆடுவாங்க. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பிரமாதமா இருக்கும். அந்த அங்க அசைவுகள்லாம் பாருங்க. மீண்டும் குறள். இப்ப விருந்தினுடைய பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வினைகலந்து வென்று ஈக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்திலே சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr செல்வரங்கம் kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.